இது வந்து கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய தண்ணீர். இது வந்து கோவிந்தப்பாடி வழியாக செல்லுது. இதுதான் நம்ம மேட்டூர் அணைக்கு போகுது. மேட்டூர் அணைக்கு இது வழியாக தான் நமக்கு வந்து தண்ணி வருது. பார்த்துக்கங்க, ஒரு கடல் போல் காட்சி அளிக்கிற காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கிருந்து தான் இது வழியாக நமக்கு மேட்டூருக்கு தண்ணி போகுது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பரிசல் துறையும் இருக்குது. இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரைக்கும் பரிசல் துறையும் போகிறாங்க. நம்ம வண்டியும் கூட ஏற்றிட்டு போகலாம். அந்த பரிசலில் பரிசல்லாம் நின்றுட்டு இருக்கிற காட்சி காட்டுறோம் பாருங்கள். இதுதான் மேட்டூர் அணைக்கு போகக்கூடிய தண்ணீர். இது வழியாக தான் போகுது. நமக்கு கர்நாடகாவிலேருந்து இது வழியாக தான் தண்ணீர் வருது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.